அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி சித்துன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்தாக வேண்டிய கட்டாய கடமைகள் 6 இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த 6இல் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா லகீதஹு ஃபசல்லிம் அலைஹி. நீ ஒரு முஸ்லிமை சந்திக்கும் பொழுது அவருக்கு ஸலாம் கூறுவாயாக. இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் முஸ்லிம் கிரந்தத்தில் 2162வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸலாம் சொல்லுகின்ற நேரத்தில் சில சமயங்களில் நாங்கள் சொல்லுகின்ற ஸலாம் மற்றவர்களுக்கு கேட்காமல் இருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பங்களை கவனத்தில் கொண்டு மீண்டும் மீண்டும் 3 தடவைகள் நாங்கள் சலாத்தை சொல்லுமாறு இஸ்லாம் எங்களுக்கு பணிக்கிறது. இதா அதா கௌமுன் ஃபசல்லம அலைஹிம் சல்லம அலைஹிம் சலாசன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சலாத்தை பொறுத்தவரையில் அவ்வாறு மீண்டும் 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 3 முறை மீட்டி சலாத்தை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸ் கூறுகிறது.